இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த அதிகாலை வேளையிலே சந்திப்பதில் மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொருவரையும் சிரம் தாழ்த்தி வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். இடைவிடா சகாயமாதா பரிந்துரை ஜபக்குழு, ஜோதிபுரம். ஒவ்வொரு நாளும் இறை இரக்கத்தின் சிந்தனை ஒரு 5 நிமிடம் என் ஆண்டவருக்காய். என் ஆண்டவருக்காய் காத்திருந்தேன், பொறுமையுடன் காத்திருந்தேன். என் ஆண்டவருக்காய் காத்திருந்தேன், பொறுமையுடன் காத்திருந்தேன். எனக்கு நன்மைகள் பல செய்தார், வெற்றி மேல் வெற்றி தந்தார். எனக்கு நன்மைகள் பல செய்தார், வெற்றி மேல் வெற்றி தந்தார். அல்லேலூயா ஆமென், அல்லேலூயா ஆமென், அல்லேலூயா ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா ஆமென், அல்லேலூயா ஆமென், அல்லேலூயா ஆமென். ஏசாயா இறைவாக்கின புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் மிக அழகாக சொல்லும். நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், உன் வலக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாயிருப்பேன் என்று உன்னிடம் சொல்பவரும் நானே. நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், உன் வலக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாய் இருப்பேன் என்று உன்னிடம் சொல்பவரும் நானே. தருமையான காலை பொழுதினிலே இந்த நாளின் இறை இறக்கத்தின் செய்தி, நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ எதை பற்றியும் கவலைப்படாதே, ஆனால் என்னை உறுதியாக பற்றிக்கொள் என்று நான் உனக்கு கூறவில்லையா? நீ எதை பற்றியும் கவலைப்படாதே, ஆனால் என்னை உறுதியாக பற்றிக்கொள் என்று நான் உனக்கு கூறவில்லையா? நான் உன்னை நோக்கி புன்னகை புரிகிறேன். என் நினைவுகளால் உனது நாள் நிறைந்திருக்கட்டும். நீ இப்படித்தான் நினைக்க வேண்டும். நானே உனது எதிர்காலத்தை தாங்கியுள்ளேன். நீ வந்ததற்காக நன்றி.
என் குழந்தாய், என் இதயத்தில் மட்டுமே நீ பாதுகாப்பாய் இருப்பாய். நீ தவறும் போதெல்லாம் எனது அருளை அளித்து நான் உன்னை திரும்ப அழைக்கின்றேன். என் சிறு குழந்தையே, திறந்த மனதுடன் எனக்கு செவி சாய்ப்பாயாக. எவ்வளவு நீ என்னை சார்ந்திருக்கிறாய் என்பதை நீ கண்டுபிடிக்கும்படி சில சமயங்களில் நான் உன்னை விட்டு போகிறேன். என் குழந்தையே, புதிய மலர்களையும் நீல வானத்தையும் புதிதாக துளிர்க்கும் ஒவ்வொன்றையும் நோக்கி பார். இவ்வளவு அழகான வார்த்தையை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். நீ என்னை பற்றி கொள்ள வேண்டும், உறுதியாக பற்றிக்கொள் என்ற வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. நான் உனக்கு கூறவில்லையா என்று உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. நான் உன்னை நோக்கி புன்னகை புரிகிறேன், என் நினைவுகளால் உனது நாள் நிறைந்திருக்கட்டும் என்ற உம்முடைய ஆசீர்வாதத்திற்காய் நன்றி ஆண்டவரே. நீ இப்படித்தான் நினைக்க வேண்டும், நானே உனது எதிர்காலத்தை தாங்கியுள்ளேன், நீ என்னிடம் வந்தமைக்காக உமக்கு நன்றி என்று இந்த நாளின் இறை இறக்கத்தின் செய்தியில் நீர் எங்களுக்கு தந்தமைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. என் இதயத்தில் மட்டுமே நீ பாதுகாப்பாக இருப்பாய் என்ற உம்முடைய வாக்கு தத்தத்திற்காய் நன்றி அப்பா. நீ தவறும் போதெல்லாம் எனது அருளை அளித்து நான் உன்னை திரும்ப அழைக்கிறேன் என்ற உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. என் சிறு குழந்தையே, திறந்த மனதுடன் எனக்கு செவி சாய்ப்பாயாக என்ற உம்முடைய வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எவ்வளவு நீ என்னை சார்ந்திருக்கிறாய் என்பதை நீ கண்டுபிடிக்கும்படி சில நேரங்களில் சமயங்களில் நான் உன்னை விட்டு போகிறேன் என்று உம்முடைய வார்த்தைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. என் குழந்தையே, புதிய மலர்களையும் நீல வானத்தையும் புதிதாக துளிர்க்கும் ஒவ்வொன்றையும் நோக்கிப்பார் என்ற உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி அப்பா. ஏசாயா 41:10 சொல்வதைப் போல, அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன் என்ற உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. இதை கேட்கின்ற, கேட்கப் போகின்ற, கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் பெற்றோர்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
இது அநேக மக்களுக்கு சென்றடையும்படி நீர் உம்முடைய வானதூதர்களை வைத்து அறிவுரை வழங்கி உலகமெங்கு திசையிலும் நற்செய்தியின் சாட்சிகளாக இருக்க வேண்டும் என்ற உம்முடைய வார்த்தைக்கு இணங்க உம்முடைய இறை இறக்கத்தின் செய்தி அனைத்து மக்களுக்கும் சென்றடைய போவதற்காய் உமக்கு ஸ்தோத்திர ஆண்டவரே. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இதை கேட்கின்ற கேட்டுக்கொண்டிருக்கின்ற யூடியூப் வழியாக கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் புண்ணிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Have a nice day. God bless you. Amen, amen, amen.